ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி கல்லத்தப்பம் செய்முறை பார்க்கலாம் வாங்க. ஒரு 200 கிராம் அளவுக்கு ஒரு நல்ல பச்சரிசியாக ஊற வச்சு எடுத்து வச்சுருக்காங்க. ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் ஊற வைக்கணும். இது வந்து பொன்னி பச்சரிசி. அதில் செய்யும் போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. ஊற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். வாசனைக்கு 2 ஏலக்காய், கொஞ்சமான அளவு ஜீரகம். இந்த டேஸ்ட்டு பிடிக்கிறவங்க மட்டும் ஜீரகம் சேர்த்துக்கலாம், பிடிக்காதவங்க அதை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ சாதம் ஒரு 2 கரண்டி அளவுக்கு அதில் சேர்த்துருக்கேன். உப்பு சிறிதளவு சேர்த்துக்கணுங்க. அப்போ தான் அந்த ஸ்வீட்னுடைய இது நம்மளுக்கு எடுத்து கொடுக்கும். இப்போ இந்த கிளாஸில் தாங்க 1.5 கிளாஸ் அளவுக்கு நான் அரிசி போட்டிருக்கேன். அதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி மட்டும் ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நடுவுலலாம் நம்ம எதுவுமே தண்ணியே சேர்க்கக்கூடாதுங்க. அந்த ஒரு கிளாஸ் தண்ணி மட்டுமே அதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அரைச்ச மாவை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்ம வந்து மிக்சியை கழுவி அந்த தண்ணியெலாம் அதில் சேர்க்கவே கூடாது. ஃபஸ்ட்டு நம்ம ஊற்றி அரைச்சோம் பார்த்திங்களா, அந்த தண்ணி மட்டும்தான் அந்த மாவில் இருக்கணும். இப்போ நம்ம வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ 1.5 டம்ளர் அளவுக்கு அரிசி சேர்த்துருக்கேன். அதே 1.5 டம்ளர் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து வெல்லம் நல்லா கரையணும். தண்ணி மட்டும் நம்ம கரெக்டாக வச்சுக்கணுங்க. நம்ம எந்த பாத்திரத்தில் அளக்கிறோமோ அதே பாத்திரத்தில் தான் தண்ணி ஒரு கிளாஸ் ஊற்றி அரிசி அரைக்கணும். வெல்லத்துக்கும் அந்த ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி வெல்லத்தையும் நம்ம கரைச்சிக்கணும். இப்போ வெல்லம் நல்லா கரையட்டும். நல்லா வெல்லம் கரைஞ்சிருச்சுங்க. ஒரு ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டிக்கலாம். அதில் மண் தூசிகள்லாம் இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் கொஞ்சமான அளவுக்கு ஆப்ப சோடா நம்ம போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆப்ப சோடா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அதை கலந்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாங்க. ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு அது நல்லாவே ஊறணும். இப்போ அதுக்குள்ளே நம்ம தேங்காயை வந்து சின்ன சின்ன பத்தைகளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 5 கட் பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ ஒரு குக்கரில் நெய் சேர்த்துருக்கேன். கட் பண்ணி வச்சுருக்க தேங்காயும் அதில் சேர்த்துட்டு இப்போ இந்த தேங்காய் பத்தைகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் வதங்கணும். கொஞ்சம் வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் பத்தைகள் கொஞ்சம் நல்லா வதங்கட்டங்க. இப்போ எக்ஸ்ட்ரா 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். சிலர் வந்து தேங்காய் எண்ணெயில் செய்கிறாங்க. தேங்காய் எண்ணெய் சுமல் எனக்கு பிடிக்காது, அதனால் வந்து நெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ சின்ன வெங்காயம் 5 மட்டும் உரித்து கட் பண்ணி எடுத்துருக்காங்க. அதுவும் அதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் வந்து போட்டே ஆகணும் அப்படின்றது இல்லைங்க. பிடிச்சவங்க இதை சேர்த்துக்கலாம், தேவையில்லை அப்படின்றவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், பொன்னிறமாக நல்லாவே வதங்கிடுச்சு தேங்காயும் சின்ன வெங்காயமும். அந்த மாவை அதில் அப்படியே ஊற்றிடணும். எதுவும் கரண்டி கரண்டி எதுவுமே போடவே கூடாது. ஊற்றிட்டு குக்கரை மூடிடணுங்க.
நம்ம தண்ணி ஊற்றி அலசியும் அதில் ஊற்றக்கூடாது. அந்த மாவு மட்டும்தான் அந்த குக்கரில் சேர்க்கணும். நம்ம மாவை சேர்க்கும் போது ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சிடணுங்க. ஹையில் இருக்கக்கூடாது. எந்த அளவுக்கு சிம்மில் வைக்கணுமோ அந்த அளவுக்கு வச்சிடணும். குக்கரை மூடியாச்சு, விசில் போடக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு சிம்மில் வச்சிடணும். ஒரு 20 நிமிஷம் அளவுக்கு சிம்மில் இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு தோசைக்கல்லை வச்சு அதுக்கு மேலே எடுத்து குக்கரை வச்சிடணும். ஒரு 30 நிமிஷத்துக்குள்ளே நம்மளுக்கு இந்த கள்ளத்தாப்பம் ரெடி ஆகிடும். ஒரு சின்ன கம்பி ஒன்று விட்டு பார்த்தா பாருங்கள், இல்லை மாவு எதுவுமே ஒட்டலை. இப்போ மாவு வந்து நல்லா கரெக்டாக நம்மளுக்கு வெந்து வந்துடுச்சு. இப்போ ஓரங்கள் ஃபுல்லாகவே நம்ம கத்தியால் அப்படியே எடுத்து விட்டுட்டு ஒரு தட்டில் அப்படியே போட்டோம் அப்படின்னாக்கா கள்ளத்தப்பம் நம்மளுக்கு ரெடியாக வந்துடும். கொஞ்சம் ஆற விட்டு எடுக்கலாம். நான் வந்து ஹீட்டிலே தாங்க எடுத்தேன். குக்கரில் மேலே வந்து லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு அந்த ஹீட்டு போன பிறகு நம்மளுக்கு அழகாக வந்துடுச்சு லேயராக. பாருங்கள், பின் சைடு இந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு இருந்தது. குக்கரும் வந்து அந்தளவுக்கு ரொம்ப தீயவும் இல்லைங்க. லைட்டான ஒரு அந்த வெல்லம், நம்ம வெல்லம் வந்து கலந்து வச்சதுனால இந்த கலரில் தான் நம்மளுக்கு வெந்து வரும் அடிப்பாகம். இப்போ லேயராக நம்ம கத்தியால் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ கட் பண்ணும்போது நம்மளுக்கு அடியில் வந்து அரிசி மாவு கொஞ்சம் நம்மளுக்கு மொறு மொறுப்பாக தான் வெந்து வரும். அதனால் கட் பண்ணும்போது கீழ் பாட்டம் வந்து நம்ம கொஞ்சம் அழுத்தி தான் கட் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ மேல் மாவு பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ நல்லா இருந்துச்சுங்க. நம்ம கேக்கு வெட்டி எடுக்கும்போது இவ்வளோ சாஃப்டாக இருக்குதோ கேக்கு, அந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் இருக்குது இந்த கள்ளத்தப்பம். லேயர் லேயராக இருக்குதுங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம உடச்சி எடுக்கும்போது அந்த லேயரை பார்க்கும்போதே நம்ம சாப்பிட்ணுன்னு தோணுது. அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. சின்ன வெங்காயம் ஜீரகத்தினுடைய வாசனையோட ரொம்பவே நல்லா இருந்தது. சூப்பரான கள்ளத்தப்பம் ரெடி. நிறைய பேர் இது வந்து ஆற வச்சு தாங்க எடுப்பாங்க. நான் வந்து கொஞ்சம் ஹீட்லேயே எடுத்துட்டேன். குக்கர் மேலே வந்து தண்ணி ஊற்றணும் அப்படின்னும் போது குக்கர் ஃபுல்லாகவே ஆறிடுச்சு. கத்தியால் நம்ம லேயராக அப்படியே ரவுண்ட் பண்ணி எடுத்துகிட்டு தட்டினதுமே நம்மளுக்கு வந்து கள்ளத்தப்பம் ரெடியாக தட்டில் வந்து ஊந்துடுச்சு. இப்போ சூப்பரான கள்ளத்தப்பம் ரெடிங்க. கட் பண்ணி பசங்களுக்கு கொடுத்துடலாம். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லா இருந்தது. யாருமே பிடிக்கல நல்லா இல்லை அப்படின்னு யாருமே சொல்லவே மாட்டாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.